என்னது தீபாவளிக்கு வெடி வாங்கியாச்சா? போட்டிங்களா வெடி?
போகணும்.
எப்போ அது என்னதுமா?
டாப்பு.
கம்பி மத்தாப்பு.
கங்கி.
அடுத்து வெடி எடு.
அம்மா.
அடுத்து வெடி எடுத்து காமி, ஒன்று ஒன்றா காமி. அடுத்து புஸ்வானம் காமி.
புஷ்வாரம்.
புஸ்வானமா? அடுத்து என்ன வெடியா?
இந்த.
காமிங்க. ஊ, என்னது டிசைனாக இருக்கே?
பூண்டு பட்டாசு.
பூண்டு பட்டாசு இல்லையே.
பூண்டு. இந்த பூண்டு.
நல்லா இருக்கா? போடுவியா? நைட்டு போடலாம். காவியா, எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க. எல்லாரும் நல்லா கொண்டாடினீங்களான்னு கேளு.
பாய்.
காவியா, தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
எல்லாம் சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்டியாம்மா?
சாப்பிடல.
சாப்பிடலையா? பசிக்குதா? வெடி நல்லா இருக்கா?
பிடிச்சதில்ல.
வெடி போட கிளம்பிட்டீங்களா?
அடி கம்மிட்டேன்.
வெடிக்கலாமா?
பாய்.
ம்.